Welcome to Prabhagvt360. நம்ம கன்டினியூஸாக வீடியோஸ் வந்து இன்னிலேருந்து வந்துடும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி group2 2Aக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ எண்டுலேயும் வந்து கொஷின்ஸ் வந்து இப்போ பார்த்த லெசனை வந்து கொஷின்ஸாக கேட்பேன். நீங்கள் அதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நம்ம ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக நம்பும் போது அதுதான் நம்ம லைஃபாக மாறும். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஸ்ட்ராங்காக நம்புங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிடுச்சின்னு நம்புங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம், இது 6th standard term 2ல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நம்ம இன்ட்ரடக்ஷனில் வந்து எதுவுமே வந்து கதையாக தான் கொடுத்துருப்பாங்க. அது நமக்கு தேவையில்லை. நமக்கு இம்பார்ட்டன்ட் இருக்கிறது மட்டும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இங்கே ஒரு நாட்டில் அனைவரையும் சமத்துவமாக நிர்வகிப்பதற்கும் வலுவான தெளிவான சட்டங்களும் வழிமுறைகளும் தேவை. அதைத்தான் அரசியலமைப்பு சட்டம் என்றும் சொல்கிறோம். ஓகேங்களா? ஒரு நாட்டை வந்து நிர்வகிக்கிறதுக்காகவும் சரி, எல்லாத்தையும் சமமாக பார்க்குறதுக்கும் நிர்வகிக்கிறதுக்கும் ஒரு சட்டம் நமக்கு தேவை. அது எப்படி ஃபாலோ பண்ணுறங்கிற வழிமுறையும் நமக்கு தேவை. அதுதான் வந்து நம்மளோட அரசியலமைப்பு சட்டம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் வந்து 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் வந்து நடைமுறைக்கு வருது. அரசியலமைப்பு சட்டம் வந்து எப்போ வந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1950 ஜனவரி 26ஆம் நாள் தான் நடைமுறைக்கு வந்தது. முக்கியமாக இந்த லைன் ரொம்ப முக்கியம், நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? அந்த நாளை தான் வந்து நம்ம குடியரசு தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஏன் வந்து ஜனவரி 26 வந்து நம்ம குடியரசு தினமாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தா, முன்னாடி பார்த்திங்கன்னா 1924 வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு வந்து எங்கே கூடுதுன்னு பார்த்திங்கன்னா லாகூரில் கூடுது. ஓகேங்களா? அந்த மாநாட்டில் வந்து முழு சுயராஜ்யத்தை வந்து அடைவது அப்படிங்கிற முழக்கம் தான் வலியுறுத்தப்பட்டது. 1929 லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அங்கே முழு சுயராஜ்யத்தை அடைவது தான் அப்படிங்கிற முழக்கம் வந்து வலுப்பெற்றது. அதனை தொடர்ந்து அடுத்த வருஷம் 1930 ஜனவரி 26ஆவது நாள் வந்து முழு சுதந்திர நாளாக வந்து கொண்டாடினாங்க. அது ஞாபகமாக வச்சு தான் நம்ம 1950 ஜனவரி 26 வந்து குடியரசு நாளாக நம்ம கொண்டாடுறோம். அடுத்தது இம்பார்ட்டன்ட் லைன் மட்டும் நம்ம பார்த்தா போதும். இதெல்லாம் வந்து கதையாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அரசியலமைப்பு சட்டம்னா என்ன? ஒரு நாட்டிற்கு தேவையான, நம்ம நாட்டுக்கு தேவையான பாருங்கள் அடிப்படை விதிகள், அடுத்தது பார்த்திங்கன்னா கொள்கைகள் அதாவது அடிப்படை விதிகள் உருவாக்கி கொள்கைகளை உருவாக்கி அதை வந்து ஆவணப்படுத்தணும். அதாவது டாக்குமெண்ட்டாக க்ரியேட் பண்ணி அந்த குடிமக்களோட உரிமைகள், கடமைகள் மற்றும் அவங்கள எப்படி செயல்பாடுகள் அப்படி இது எல்லாத்தையுமே ஒரு இதாக கொடுக்கறது தான் அரசியலமைப்பு சட்டம். ஓகேங்களா? இது வந்து அப்புறம் அதை வச்சு தான் வந்து இந்த நாட்டை வந்து ஆள்றோம். ஓகேங்களா? இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் நம் நாட்டில் உயர்ந்தபட்ச சட்டமாக வந்து விளங்குது. உயர்ந்தபட்ச சட்டம் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்டம். இதை அடிப்படையில் தான் அரசியல் கொள்கைகளை வரையறுக்கிறது, கட்டமைக்கிறது, வழிமுறைகள், அதிகாரம் ஆகியவற்றை விளக்குவது, அரசு நிறுவனங்களின் கடமைகளை பட்டியலிடுவது, குடிமக்களோட அடிப்படை உரிமைகள், கடமைகள் நிர்ணயம் செய்வது, அதே மாதிரி வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குவது, இது எல்லாமே ஒட்டுமொத்த கட்டமைப்பு தான் இந்த அரசியலமைப்பு சட்டம். உள்ள அடிப்படை உரிமைகள் நம்மளாம் பார்த்தோம் இல்லைங்களா? அரசியலமைப்பு சட்டம் பகுதி 1ல் வந்து நாடு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அது மாநிலங்கள் பிரிக்கிறது, இதெல்லாம் பார்த்தோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது குடியுரிமை, மூணாவது அடிப்படை உரிமைகள், நாலாவது வந்து அரசு நெறிமுறை கோட்பாடு, அப்புறம் அந்த மாதிரி பார்த்தோம் இல்லைங்களா? அதை எல்லாமே இதை கொடுக்கறது தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே கொண்டது தான் இந்த அரசியலமைப்பு சட்டம். அப்போ இதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் எப்போ வந்து தொடங்கினாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கணும் அப்படின்ட்டு ஒரு இது வந்திருக்கும் இல்லையா? அது வந்து அந்த ஸ்டார்டிங்கில் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குற நோக்கில் வந்து அதில் எத்தனை ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த அமைப்பில் வந்து எத்தனை உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா 389 உறுப்பினர்களை கொண்ட அரசியலமைப்பு நிர்ணய மன்றம். அதோட அமைப்பு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம். ஓகேங்களா? அந்த அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை உறுப்பினர்கள் கொண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 389 உறுப்பினர்கள். இப்போ வந்து எது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1946 வந்து உருவாக்குனாங்க. இதோட தலைவர் இவர் வந்து நிரந்தர தலைவராக இருப்பாங்க. 10th பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிக தலைவர், நிரந்தர தலைவர்னு பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து நிரந்தர தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த அமைப்பில் இடம்பெற்றிருந்த வேறு முக்கிய உறுப்பினர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு இவங்கெல்லாம் இந்த அமைப்பில் இருந்தாங்க. அதாவது நேராக பாய் போட்டு தூங்கும் போது மௌனமாக தூங்கினா கனவுல வந்து ராதாகிருஷ்ணனும் விஜய் லக்ஷ்மி தேவியும் வந்து கனவுல வருவாங்க. அது சரசரன்ட்டு நம்ம இமேஜினேஷனில் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உட்பட பலர் இந்த அமைப்பில் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. இதில் எத்தனை பெண்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா 15 பெண்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. ஓகேங்களா? எத்தனை பேருன்னா 15 பெண்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. இந்த குழு பார்த்திங்கன்னா வரைவு குழுன்னு சொல்லுவாங்க. இந்த அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கு ஒரு அமைப்பு உருவாக்கி அதுலேருந்து உருவாக்குனாங்க. அதுதான் இந்திய அரசியல் நிர்ணய மன்றம். அதில் வந்து நிறைய குழுக்கள் இருந்தது. அந்த குழுவில் ஒரு வரைவு குழு ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் எத்தனை பேர்னா 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்டத்தை வந்து கொண்டுட்டு வராங்க. இது பார்த்திங்கன்னா மேலும் இதற்கான ஆலோசகராக யார் இருந்திருக்காங்கன்னா PN Rao வந்து இருந்திருக்காரு. PN Rao இவர் வந்து முதல் கட்ட கூட்டம் இதில் வந்து ஃபஸ்ட்டு கூட்டம் வந்து கூட்டுறாங்க. அது பார்த்திங்கன்னா 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி வந்து இது நடைபெறுது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ணல் அம்பேத்கர் தான் பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தைன்னு சொல்லப்படுறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை யாருன்னா அண்ணல் Ambedkar. England, America, Russia, France, Switzerland உட்பட 60 நாடுகளில் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து வாசித்து அதில் இருக்கிற சிறப்பான பகுதிகளை வந்து எடுத்து முன்மாதிரியாக கொண்டு நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குனாங்க. ஒரே முயற்சியில் எழுதினார்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அரசியலமைப்பு சட்டம் இறுதியில் செய்யப்படுவதற்கு முன்னால் சுமார் எத்தனை திருத்தங்கள் நடைபெற்றதுன்னா 2000 திருத்தங்கள் நடைபெற்றது. இது எழுதி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் கடந்த நிலையில் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26 முழுமையாக அரசியலமைப்பு தயாரானுச்சு. 2 வருஷம் இது வந்து கேள்வியாக கேட்டிருக்காங்க. 2 வருடங்கள் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் கடந்த நிலையில் 1949 நவம்பர் 26 வந்து அரசியலமைப்பு சட்டம் தயாரானுச்சு. ஆனால் நடைமுறைக்கு வந்தது 1950 ஜனவரி 26. ஏன் ஜனவரி 26 தான் வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாகூர் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை நோக்கி பண்ணாங்க இல்லையா, அது அடுத்த வருஷம் 1930 வந்து ஜனவரி 26 வந்து சுதந்திர நாளாக கொண்டாடினாங்க இல்லையா, அதை ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நவம்பருக்கு அப்புறம் அடுத்த வருடம் 1950 ஜனவரி 24 6 வந்து குடியரசு தினமாக கொண்டாடினாங்க. அதனால தான். ஓகேங்களா? இப்போ அரசியலமைப்பு சட்டம் வந்து உருவாக்குறது சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பாக செலவுகள் அதிகமாக ஆயிருக்கும். அது எவ்வளோ செலவுகள் வந்து ஆயிருக்கு அப்படின்னு வந்து 64 லட்சம் ரூபாய் வந்து இதற்கான செலவு வந்து செஞ்சாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நமது அரசியலமைப்பு சட்டத்தில் முகப்புரை ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா இந்தியருக்கான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை வலியுறுத்துது. என்னென்னத்தை வந்து வலியுறுத்துதுன்னு பார்த்திங்கன்னா நீதி, சமத்துவம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை வந்து வலியுறுத்துது.
அரசியலமைப்புனா முகப்புரைனா என்னன்னு பார்க்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் வந்து இப்போ எதுனாலும் அதுக்கு முன்னுரை இருக்கும். ஒரு புக்குன்னு எடுத்தாவே அதுக்கு ஒரு முன்னுரை இருக்கும். அதே மாதிரி தான் அரசியலமைப்பு சட்டத்தினோட முன்னுரை தான் இந்த முகப்புரை. இந்த இந்தியாவை வந்து இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு அப்படின்னு வந்து வரிசையாக வந்து வரையறுத்து செஞ்சுருக்காங்க. நம்ம சில டைம்ஸ் வந்து ஆர்டர்ஸ் வந்து நம்ம குழப்பமாக இருக்கும். இதில் பாருங்கள், சமத்துவம் அப்படிங்கிறது மா வரும், இங்கே சார்பின்மைங்கிறது ரா வரும். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவம் மாக்கு அப்புறம்தான் ரா வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்துக்கோங்க, மாக்கு அப்புறம்தான் இந்த ரா வரும். அப்போ சமத்துவம் ஃபஸ்ட்டு, அடுத்தது சார்பின்மை. இப்போ இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இறையாண்மை என்பது எதை குறிக்குதுன்னு பார்த்தா, அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு வந்து முழு அதிகாரத்தை வழங்கியிருக்கு. அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை கொடுத்துருக்கு. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர்கள் நிறைவேற்ற அதிகாரம்தான் அதிகாரம் இருக்கிறது. இப்படியாக ஒரு நாட்டில் உச்சநிலை அதிகாரத்தை என்னன்னு சொல்கிறாங்க, இறையாண்மைன்னு சொல்கிறோம். அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தை கொடுக்குது. நாடாளுமன்றம் சட்டமன்றத்தில் உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்களாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க நிறைவேற்ற அதிகாரம் வந்து இதில் இருக்குது. நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா இறையாண்மைன்னு சொல்கிறாங்க. மத சார்பின்மைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இந்திய நாட்டில் பார்த்திங்கன்னா பல்வேறு இறை மத நம்பிக்கை எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் அவங்களுக்கு அதை வந்து அப்படி இருக்கலாம், நம் இறை மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அனுமதிக்கிற சட்டம் தான் இந்தியா மக்கள்கிட்ட இருக்குது. ஒவ்வொருத்தரும் வேறு வேறு மதம் எது வேணாலும் கும்பிட்டாலும் அவங்களுக்கான உரிமை வந்து ஒரே மாதிரியாக தான் இங்கே வழங்கப்படுறாங்க. மதம் என்ற ஒன்று, அதாவது நம்ம அரசுக்கு வந்து இந்திய அரசுக்கு வந்து இந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்ட்டு நம்ம எதுவும் இல்லை. ஓகேங்களா? அதாவது இந்திய அரசு வந்து இந்து மதத்துக்கு மட்டும்தான், முஸ்லீம் மதத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லாமல் எல்லா பலவித மக்கள் வந்து கலந்த இதுதான் வந்து இந்தியா. அவங்களுக்கு அனைத்து மதங்களையும் ஒரே தளத்தில் வைத்து பார்க்குற அரசியலமைப்பு சட்டம் தான் நம்மளோடது. இந்திய அரசு சட்டமன்றத்தில், அதாவது நாடாளுமன்றத்தின் வழியே தான் ஆளப்படுகிறது இல்லையான்னு கேட்குறாங்க. ஆம், அப்படி தான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறையை, அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் எது, நம்ம ஸ்டேட்ஸில் பார்த்திங்கன்னா சட்டமன்றம் இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து ஒன்று அது நாடாளுமன்றம் இருக்கும். இது ரெண்டுலேயும் வந்து பின்பற்றி தான் ஆட்சி செய்ய வழிவகை செய்யுது. இந்த அமைப்பின்படி நிறைவேற்ற அதிகாரம் வந்து சட்டம், அதாவது கூட்டு பொறுப்பும் இருக்குது. அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி அதாவது ஆட்சி யார் அமைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி தான் ஆட்சி அமைக்கும். அடிப்படை உரிமைனா என்னன்னா ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமைகள் தான் அடிப்படை உரிமைகள். அதே பாருங்கள், என்னென்ன உரிமை அப்படின்னா சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அடுத்தது சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமை, அடுத்தது சட்டத்தீர்வு பெறும் உரிமை. பார்த்திங்கன்னா 6 உரிமைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு சம உரிமை, சுதந்திரமாக செயல்படுற உரிமை செகண்டு, அடுத்தது சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அடுத்தது சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்டத்தீர்வு பெறும் உரிமை. இந்த 6 அடிப்படை உரிமைகள் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு எல்லாருமே சமமாக இருக்கணும். சமமாக இருக்கிற மாதிரி நம்ம நினச்சாவே அவங்கக்கிட்ட ஒரு சுதந்திரம் கிடைக்கும். அப்படி சுதந்திரம் இருந்தாவே மற்றவங்களை வந்து சுரண்டி சுரண்டி வாழ மாட்டாங்க. அடுத்தது சுதந்திர சமய உரிமை. அப்புறம் அப்படி சுரண்டல் வந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சமயத்தில் தான் இருக்கும். அப்படி சுரண்டலுக்கு எதிராக இருக்கும்போது அந்த சுதந்திர சமயத்தில் வந்து சுதந்திரமாக இருக்கலாம். அடுத்தது வந்து சமயம் கரெக்டாக இருந்தாவே, சுதந்திரத்தில் இருந்தாவே அவங்களுக்கு கல்வி ஈஸியாக கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை. அடுத்தது நல்லா படித்தாவே ஒரு சட்டத்தை பற்றி நல்லா தெரியும். அப்போ சட்ட தீர்வு பெறும் உரிமை. இந்த 6ம் தான் அடிப்படை உரிமைகளாக நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. அடுத்தது வழிகாட்டு நெறிமுறை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு சட்டம் இயற்றும் போது வந்து ஆட்சி, அதாவது சட்டம் இயற்றும் போதும் சரி, அடுத்தது நம்மளை நாட்டில் வந்து நம்மளை வந்து ஆட்சி செய்யும் போதும் சரி, சில விஷயத்தை வந்து கவனத்தில் வந்து ஏற்படுத்திக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா இது கட்டாயமாக நடைமுறைப்படுத்தணும்னு கிடையாது, பட் கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் வழிகாட்டு நெறிமுறை சட்டம். வயது வந்தோர் வாக்குரிமைனா என்னென்னா, நம்ம வாக்களிக்கிறோம், ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம வாக்களிக்கிறோம். அது யார் வாக்களிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது நிரம்பி இருந்தாவே போதும், அது யார் வேணாலும் வந்து வாக்களிக்கலாம். இதுதான் வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் வாக்களிக்கும் உரிமையாக சொல்கிறாங்க. ஜாதி, மதம், பாலினம், பொருளாதார அடுக்கு உட்பட எந்த ஒரு தடையாகவும் இது இருக்காது. அடுத்தது உரிமைகள் போலவே வந்து கடமையும் இருக்குது. இது வந்து 10th வந்து ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. நம்ம 10th புக்கில் நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடப்பது, எல்லா குடிமகளும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது, சுதந்திரத்திற்காக போராடிய நமது தலைவர்களை பின்பற்றி நடப்பது, நாட்டை பாதுகாப்பது, நாட்டுக்காக தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருப்பது, ஜாதி, மத, மொழி, இன எல்லை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் இருப்பது, நமது பழம்பெருமை மிக்க பாரம்பரியத்தை காப்பது, காடுகள், நதிகள், ஏரிகள் உள்ளிட்ட இயற்கையையும் வனவிலங்குகளையும் பாதுகாப்பது, அறிவியல், மனிதாபிமானம், சீர்திருத்த உணர்வுகளை வளர்ப்பது, வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது, குழந்தைகளின் பெற்றோரோ குழந்தைகளின் பெற்றோரோ அல்லது பாதுகாவலரோ தனது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை 6 முதல் 14 வயதுக்குள் தருவது ஆகியவற்றை அரசியல் சட்டம் வந்து என்னன்னு சொல்லுதுன்னா கடமைகளாக சொல்லுது. பாருங்கள், இப்போ அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் யார் யார் இருந்தாங்கங்கிறது நான் வந்து நோட்ஸாக தரேன். இது வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பட் புக்கில் இருக்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். Doctor B R. Ambedkar, N. Gopalaswami, K M. Munshi, Syed Mohammad Saadulla, N. Madhavrao, T T. Krishnamachari, Alladi Krishnaswamy ஆகிய சட்ட வல்லுநர்கள் வந்து இருந்திருக்காங்க. இந்த குழுவோட தலைவர் பார்த்தீங்கன்னா BR. Ambedkar. அதனால தான் இந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மையாக சிற்பியாக யாரை சொல்கிறாங்கன்னா அம்பேத்கர் தான். உருவான போது எத்தனை உறுப்புகள் இருந்ததுன்னா 395 உறுப்புகள் இருந்தது, 22 பகுதிகள் இருந்தது, 8 அட்டவணைகள் இருந்தது. இப்போ வந்து எவ்வளோ இருக்குன்னா 448 உறுப்புகள், 25 பகுதிகள், 12 அட்டவணைகள் வந்து இடம்பெறுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து 105வது திருத்தம் வந்து எப்பன்னா அக்டோபர் 30, 2021 வந்து பண்ணாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து அக்டோபர் 30, 2021 105வது முறையாக திருத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மையான பிரதிகள் வந்து எது எதில் இருக்குன்னா இந்தியும் ஆங்கிலத்திலையும் நாடாளுமன்ற நூலகத்தில். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மையான பிரதிகள் வந்து எந்தெந்த மொழிகளில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தி, ஆங்கிலத்தில் இருக்குது. நாடாளுமன்ற நூலகத்தில் வந்து ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் இந்த அரசியலமைப்பு சட்டம் உண்மையான பிரதி வந்து வைக்கப்பட்டிருக்கு பத்திரமா. ஓகேங்களா? வரைவு குழுவில் 7 பேர் இருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அம்பேத்கர், அடுத்தது என் கோபாலசுவாமி ஐயங்கார், தேர்ட் வந்து KM Munshi, fourth வந்து சையது முகமது சாதுல்லா, ஃபிஃப்த் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், சிக்ஸ்த்து வந்து என் மாதவராவ், செவன்த் வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரி. ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, விவேக்கு ஒரு ஜோக்கில் வந்து விவேக் வந்து கோபால் கோபால்னு இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வரைவு குழுவில் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு, யார் யார் இருக்காங்கன்ட்டு. ஃபஸ்ட்டு அம்பேத்கர் நமக்கு தெரியும், அவரை விட்டுடலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா அம்பேத்கர் எடுத்துக்கலாம். அம்பேத்கர் போய் ஒருத்தரை வந்து கோபால் கோபால்னு கூப்பிட்றாங்க. எப்படின்னா முன்னாடி நின்றுட்டு KM Munshi. அப்படி பண்ணும்போது அவர் வந்து சாதுவாக இருக்காங்க. ஓகேங்களா? அமைதியாக இருக்காங்க. அப்போ வந்து அவருக்கு வந்து யாரோ வந்து நம்மளை கூப்பிடும் போதுன்னு கொஞ்சம் அல்லாடும் இல்லையா, அது மாதிரி அல்லாடி கிருஷ்ணசாமி. இப்படி இதுதான் வந்து இந்த 5 பேர்த்த இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? Ambedkar, N Gopalaswami Ayyangar, KM Munshi, Syed Mohammad Saadulla, Alladi Krishnaswami Iyer. ஓகேங்களா? அடுத்து சிக்ஸ்த்தும் செவன்த்தும் பார்த்தீங்கன்னா மாதவராவ் கிருஷ்ணமாச்சாரி. ஓகேங்களா? அதாவது இந்த வரைவுக்குள்ளே அடிக்கடி ஆறாவதாக இருக்கிறவங்க வந்து மாதம் மாதமாக வந்து மீட் பண்ணிக்குவாங்களாம் மாதவராவ். எப்படின்னா டிடி கிருஷ்ணமாச்சாரி. ஓகேங்களா? டிடி கிருஷ்ணமாச்சாரி அதாவது கிருஷ்ணனை சாமி கும்பிட்றதுக்காக மாதம் மாதம் வந்து மீட் பண்ணிக்குவாங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ Ambedkar, N Gopalaswami Ayyangar, K M Munshi, Syed Mohammad Saadulla, Alladi Krishnaswami Iyer, N Madhavrao, TT Krishnamachari. இப்போ இந்த 7 பேர்த்தில் பார்த்தீங்கன்னா 2 பேர் என்ன பண்ணனா, மாதவராவ் வந்து மாதம் மாதம் மீட் பண்ணுறதுனால அவருக்கு உடம்பு சரியாமல் போயிடுது ஞாபகம் வச்சுக்கலாம். அவர் வந்து உடல்நிலை சரியாதனால இதுலேருந்து ரிசைன் பண்ணிவிட்டு அவர் வந்து போயிடறாரு. அவருக்கு பதிலாக வந்து தான் மில்டர். ஓகேங்களா? இவருக்கு அடிக்கடி உடம்பு சரியாக போயிடுது. அப்போ மிலிட்ரியிலேருந்து கொண்டு வந்தால் ஸ்ட்ராங்கான பர்சனாக இருப்பாங்க இல்லையா அப்படின்ட்டு பிஎல் மில்டரை கொண்டுட்டு வராங்க. அடுத்தது டிடி கிருஷ்ணமாச்சாரி அவர் பார்த்தீங்கன்னா அவர் இறந்துறாரு. ஓகேங்க, கிருஷ்ணன் அவதாரம் வந்து முடிஞ்சிடுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கிருஷ்ணமாச்சாரி வந்து 1948 இறந்ததுனால வந்து டிபி கைதான். ஓகேங்களா? அவரை வந்து கைது செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். டிபி கைதான். இதுதான் வரைவு குழுவில் இருக்கிற உறுப்பினர்கள். பாருங்கள், இன்னொரு தாட்டி சொல்கிறேன். வரைவு குழுங்கிறது first Ambedkar, N Gopalaswami Ayyangar, K M Munshi, Syed Mohammad Saadulla, Alladi Krishnaswami Iyer, N Madhavrao. அவர் வந்து உடல்நிலை சரியில்லாதனால பிஎல் மில்டர் வராரு. டிடி கிருஷ்ணமாச்சாரி வந்து இறந்ததுனால 1948 இறந்ததுனால டிபி கைதான் வந்து வராங்க. மேல் பார்வை பார்த்தலாம். ஜனவரி 26 தான் குடியரசு தினமாக கொண்டாடுறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து அடிப்படை கருத்துக்களையும் கொள்கைகளும் சட்டத்தையும் இருக்குது. அதே அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை யாருன்னா டாக்டர் BR Ambedkar. அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையில் வந்து என்னென்ன இருக்குன்னா நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இருக்குது. இந்தியா ஒரு இறையாண்மையுடைய சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அனைத்து மக்களும் அவரவர் மதத்தை வந்து பின்பற்றலாம்னு சொல்லியிருக்காங்க. நிர்வாகத்துறை சட்டமன்றத்திற்கு முழு பொறுப்பையும் இருக்குது. அடுத்தது அடிப்படை உரிமைகள் அனைத்து மக்களுக்கும் வழங்கியிருக்கு. அரசு நெறிமுறை கோட்பாடு மக்களுக்கு வழங்குது. அதே மாதிரி வயது வந்தோர் வாக்குரிமை 18 வயதை அடைந்தவர்கள் யாரானாலும் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து குடிமக்களுக்கும் சில அடிப்படை உரிமைகள் இருக்குது. நம்ம புக் பேக் பார்த்துட்டு நம்ம கொஷின்ஸ் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர், அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் வந்து நவம்பர் 26. ஓகேங்களா? நவம்பர் 26. அதே குடியரசு தினம் கொண்டாடப்படும் நாள் ஜனவரி 26. ஓகேங்களா? அரசியலமைப்பு தினம் வந்து முடிவு பெற்ற ஆண்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனது வந்து நவம்பர் 26 1949 கம்ப்ளீட் ஆகுது. அதுதான் வந்து அரசியலமைப்பு தினமாக வந்து கொண்டாடுறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை டேஸாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏற்றுக்கிட்டது, அதாவது ஏற்றுக்கிட்டது 1949. அப்போ 1949 நவம்பர் 26 அதுதான் வந்து ஏற்றுக்கிட்ட நாள் தான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து அரசியலமைப்பு தினமாக கொண்டாடுறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் இதுவரை எத்தனை திருத்தங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 101ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து புக்கில் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்களா 105ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது அடிப்படை உரிமை அன்று. எது வந்து அடிப்படை உரிமை அன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, ஓட்டுரிமை, கல்வி பெறும் உரிமைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எது வந்து அடிப்படை உரிமையில் இல்லைன்னா நம்ம 6 பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து ஓட்டுரிமை அப்படிங்கிறது இல்லை. அப்போ அடிப்படை உரிமை இல்லாதது எதுனா ஓட்டுரிமை. இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஏஜில் வந்து கம்ப்ளீட்டான நம்ம வாக்கு போடுவோம்னா 18. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். நிரந்தர தலைவராக நம்ம ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை வந்து BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யும் பாதுகாக்கவும் செய்வது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு அதாவது அடிப்படை உரிமைகளை உறுதி செய்வதும் பாதுகாப்பதும் எது செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் தான் செய்யுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26. அடுத்தது பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்கிறாங்க. சுதந்திர தினம் வந்து ஆகஸ்ட் 15, குடியரசு நாள் வந்து ஜனவரி 26, அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26 தேர்டு. ஓகேங்களா? அனைவருக்கும் கல்வி பெறும் உரிமை ஏப்ரல் 1. ஓகேங்களா? அப்போ எது ஆன்சர்னா இதுதான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டுக்கு வந்து இ ஆப்ஷன் வந்து சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15, குடியரசு தினம் வந்து ஜனவரி 26, இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26, அனைவருக்கும் கல்வி பெறும் உரிமை வந்து ஏப்ரல் 1. ஓகேங்களா? இப்போ நான் கேள்விகள் கேட்குறேன் வந்து இதுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் வந்து சொல்லி பாருங்கள்.
அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் ஃபஸ்ட் கொஷின். செகண்ட் பார்த்தீங்கன்னா 1929இல் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து எந்த இடத்துல வந்து கூடினாங்க? தேர்டு வந்து அது எந்த அதில் வந்து என்ன முழக்கம் முழங்கினாங்க? ஓகேங்களா? ஃபோர்த்து வந்து முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது எப்பொழுது? ஓகேங்களா? அடுத்தது ஃபிஃப்த்து வந்து அரசியல் நிர்ணய மன்றம் அமைப்பு வந்து உருவாக்குனாங்க இல்லையா, அப்போ எத்தனை உறுப்பினர்களை வந்து அந்த அரசியல் நிர்ணய மன்றம் வந்து கொண்டுச்சு? ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்போ வந்து இந்திய அரசியல் நிர்ணய மன்றம் வந்து உருவாக்கப்பட்டது?
அந்த உருவாக்கும் போது நிரந்தர தலைவராக இருந்தவர் யார்? அடுத்தது அந்த அரசியல் நிர்ணய மன்ற அமைப்பில் மற்ற வேறு யார் யார் வந்து அதில் இருந்தாங்க? அடுத்தது பெண் உறுப்பினர்கள் அந்த நிர்ணய மன்றத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க? வரைவு குழுவில் எத்தனை பேர் கொண்ட குழுவாக வரைவு குழு இருந்தது? அந்த அரசியலமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த குழு வந்து வரைவு குழு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஆண்டு வந்து கூடினாங்க, எந்த தேதி, எத்தனை நாடுகளில் இருந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து வாசித்து நமக்கு வந்து ஒரு மாதிரியான அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனாங்க, எத்தனை நாடுகள், அதே எத்தனை திருத்தங்கள் வந்து செய்யப்பட்டது, நடைமுறைக்கு வரத்துக்கு முன்னாடி எத்தனை திருத்தங்கள் ஏற்றுக்கொள்கிறதுக்கு முன்னாடியே வந்து எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அடுத்தது அதான் நடைமுறைக்கு வரத்துக்கு முன்னாடி. அடுத்தது பார்த்திங்கன்னா எத்தனை ஆண்டு காலம் எழுதுறதுக்கு முடிக்கிறதுக்கு அரசியலமைப்பு சட்டம் வந்து முடிக்கிறதுக்கு எத்தனை காலங்கள் ஆணுச்சு. அடுத்தது எப்போ முழுமையான அரசியலமைப்பு சட்டம் தயாரானது? ஓகேங்களா. அடுத்தது இதுக்கான செலவு வந்து பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது எவ்வளோ செலவு வந்து செஞ்சாங்க. முகப்புரையில் எதை வந்து வலியுறுத்துனாங்க? அதே மாதிரி அந்த முகப்புரையில் பார்த்திங்கன்னா அந்த 5 இது வரையறை கரெக்டாக எழுதணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்னு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குது, அவை என்னென்ன. அடுத்தது எத்தனை வயது பூர்த்தியானவங்க வந்து ஒவ்வொரு குடிமகனும் ஓட்டு போடலாம், எத்தனை வயது. வரையறுவு குழுவில் எத்தனை பேர் இருக்காங்க, அது யார் யார். அடுத்து என் மாதவராவுக்கு பதிலாக யார் வந்தாங்க, அதே மாதிரி டிடி கிருஷ்ணமாச்சாரிக்கு பதிலாக யார் வந்தாங்க. கடைசியாக அரசியலமைப்பு சட்டம் 105வது திருத்த சட்டம் வந்து எந்த ஆண்டு வந்து ஏற்படுத்தினாங்க. இந்திய அரசியலமைப்பு உண்மையான பிரதிகள் வந்து எந்த மொழிகளில் இருந்தது. ஓகேங்களா. இதெல்லாம் வந்து நீங்கள் சும்மா ரீகால் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் வந்து நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் நன்றிகள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.